பிரதம மந்திரி மோடியோட முகத்திரை கிழிஞ்சு தொங்குது. இவர் ஆக்சுவலா யாருன்னா, இந்த ஹிந்துத்துவ அஜெண்டால ஊறி போய் இஸ்லாமோபோபியா கருத்துக்களை பரப்பிக்கிட்டு இருந்த ஒரு ஆர்எஸ்எஸ் பிரச்சாரக் தான் இவர். இதே வேலையை கொஞ்சம் மைல்டா அவர் குஜராத்ல சிஎம் இருக்கும் போதே செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல அங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட இனப்படுகொலை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இவரை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி பதினாலுல இவரு வளர்ச்சிக்கான நாயகன், இவரு இந்தியாவை வல்லரசாக்க போறாரு, இவரு ஊழலை ஒழிக்க போறாரு, இவரு டைனாஸ்டி பாலிடிக்ஸ ஒரு முடிவுக்கு கொண்டு வர போறாரு, இவரு ஒரு ஏழை தாயின் மகன், இவரு ரயில்வே ஸ்டேஷன்ல டீ வித்தவரு, குஜராத் மாடல்னு ஒண்ணு உருவாக்கி குஜராத்தை அபரிவிதமா டெவலப் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப இந்தியாவை டெவலப் பண்றதுக்கு வந்திருக்காரு, அப்படி இப்படின்னு பல பிம்பங்களை கட்டி தான், அதாவது போலி பிம்பங்களை கட்டி தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபி இவரை முன்னிறுத்தி ஜெயிக்கிறாங்க, ஆட்சியை பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பத்து வருஷத்துல இவர் சொன்ன எந்த டெவலப்மெண்ட்டும் இங்க நடக்கல, எந்த ஊழல் ஒழிப்பும் இங்க நடக்கல, எந்த டைனாஸ்டி பாலிடிக்ஸ் ஒழிப்பும் இங்க நடக்கல. மாறா இவங்க கட்சிக்குள்ளேயும் டைனாஸ்டி பாலிடிக்ஸ் இருக்கு, இவங்க கட்சியில தான் ஏகப்பட்ட ஊழல் நடக்குது, இவங்களோட பாலிசினால தான் டெவலப்மெண்ட் அண்டர் டெவலப்மெண்டா மாறிட்டு இருக்கு. இன்னைக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் கடந்த நாற்பத்தஞ்சு வருஷத்துல இல்லாத அளவுக்கு பீக்குக்கு போய் நிக்குது. குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ்ல இந்தியா அதல பாதாளத்துல ஊந்து கிடக்குது. விலைவாசி உயர்வுல பெட்ரோல், டீசல் மற்றும் எல்பிஜியோட விலைவாசிகள் எல்லாம் எங்கேயோ போய் நிக்குது. நாங்க ஆட்சிக்கு வந்தா எழுபது ரூபாவா இருக்கிற அமெரிக்க டாலர் மதிப்பை இந்திய ரூபாய் மதிப்புக்கு நாற்பது ரூபாய்க்கு கொண்டு வருவோம்னு ப்ராமிஸ் பண்ணாங்க. இன்னைக்கு அது வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு எண்பத்தி நாலு ரூபாயில போய் நிக்குது. இப்படி எல்லாத்துலயுமே டோட்டல் டேமேஜ், டோட்டல் ஃபெயிலியர். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால இவ்வளவு நாளா போட்டுக்கிட்டு இருந்த அந்த முகமுடியை கழட்டிட்டாரு நம்ம மோடி. ராஜஸ்தான்ல சமீபத்துல தேர்தல் பிரச்சாரத்துல பேசும்போது என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா இந்துக்களோட சொத்துக்களை புடுங்கி, அதாவது எந்த அளவுக்குன்னா உங்களோட தாலி செயினெல்லாம் கூட புடுங்கி இஸ்லாமியர்களுக்கு, அதாவது அதிகமா குழந்தை பெற்றுக்கிற இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு ஒரு பிரச்சாரம் பண்றாரு. மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அமல்ல இருக்கிற இந்த சூழல்ல இப்படி ஒரு கேவலமான வெறுப்பு பிரச்சாரத்தை இந்தியாவோட பிரதம அமைச்சரே பண்றாருங்கிறது என்ன சொல்றதே தெரியல. ஆமா, இங்க எலெக்ஷன் கமிஷன் ஒண்ணு இருக்குமே, அது இருக்கு. மிஸ்டர் ஐம்பத்தாறு இன்ச் மோடி அவர்களே, காங்கிரஸ் தன்னோட மேனிபெஸ்டோல எந்த இடத்துலயும் இந்துக்களோட சொத்துக்கள் எல்லாம் புடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவோம்னு சொல்லல. சொல்ல போனா அதுல இஸ்லாமியர்கள்னு ஒரு வார்த்தை கூட இல்ல. ஆனா நீங்க இந்த பத்து வருஷத்துல யாரோட சொத்தெல்லாம் புடுங்கி யார்கிட்ட கொடுத்துருக்கீங்கன்னு தெரியுமா? இன்னைக்கு இந்தியாவுல இருக்கிற எக்கனாமிக்கல் டிஸ்பாரிட்டி பிரிட்டிஷ் காலத்துல கூட இல்லாத அளவுக்கு படு மோசமா இருக்குங்கிறது தான் ரிப்போர்ட். அது எவ்வளவுனா வெறும் ஒரு சதவீத இந்தியர்கள் தான் ஒட்டுமொத்த இந்திய நாட்டோட இன்கம்ல இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்னு ஆறு பர்சன்டேஜ் சம்பாதிக்கிறாங்க. அதே சமயம் அதே ஒன் பர்சன்ட் இந்தியர்கள் தான் நம்ம நாட்டோட ஒட்டுமொத்த வெல்த்ல நாற்பது சதவீதத்தை ஓன் பண்றாங்க. ஆனா இன் ரிட்டர்ன் இந்த ஒரு பர்சன்ட் குரூப் வெறும் மூணு பர்சன்டேஜ் தான் ஜிஎஸ்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. அதே இந்த பக்கம் இந்த எக்கனாமிக் லேடர்ல பாட்டம்ல இருக்கிற பிப்டி பர்சன்டேஜ் ஆஃப் இந்தியன்ஸ், அதாவது ஐம்பது சதவீத மக்கள் மொத்த நாட்டோட இன்கம்ல வெறும் பதினஞ்சு சதவீதம் தான் அவங்களுக்கு போகுது. ஆனா அந்த ஐம்பது பர்சன்டேஜ் தான் மொத்த ஜிஎஸ்டி கலெக்ஷன்ல மூணுல ரெண்டு மடங்கு கட்டுறாங்க. இந்த பத்து வருஷத்துல நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா, நீங்க இந்துக்கள்னு சொல்லக்கூடிய இந்த ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்கள் கிட்ட இருந்து பணத்தை அடிச்சு புடுங்கி அந்த ஒரு பர்சன்ட் பனியா பார்ப்பன கூட்டத்துக்கு சொத்துக்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க. ஏய், சம்மந்தமே இல்லாம இதுல இருக்கிற ஜாதியை நீ கொண்டு வர அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். போய் இந்தியாவோட டாப் டென் இல்ல டாப் டுவெண்ட்டி இல்ல டாப் பிப்டி பணக்காரங்க லிஸ்ட் எடுத்து அவங்களாம் எந்த ஜாதி பின்புலத்துல இருந்து இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னாவே இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிடும். தங்களோட சாதனைகள், தங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ்னு மக்கள் கிட்ட எதையுமே காட்ட முடியாதனால கடைசியா தன்னோட பழைய ஆயுதமான, அதாவது இத்து போன ஆயுதமான இந்த இஸ்லாமோபோபியாவை தூக்கிட்டு வந்துட்டார் மிஸ்டர் மோடி. இந்த பப்பு இனிமேல் வேகாது.